இது F A T V வழங்குகின்ற ஒளிரின் எதிரும் புதிரும் பாகம் எழுபத்தி ஏழு. இதனூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தலைப்பாக நாங்கள் எடுத்துக்கொண்ட விடயம் இயற்கை. இந்த இயற்கை எங்களுக்கு ஆசானாக இருக்கின்றதா அல்லது இயற்கை எங்களுக்கு அடிமையாக இருக்கின்றதா? இந்த தலைப்பை தான் இன்றைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். இதை அழகாக பேசுவதற்காக எங்களுடைய இளம் பேச்சாளர்கள் ஆஹ் சாதனா சதீஷ்குமாரன் அவர்களும் ஆஹ் ஹர்ஷனா காந்தரூபன் அவர்களும் இணைகின்றார்கள். அவர்களை இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்றுக் கொண்டு ஆஹ் வணக்கம் உறவுகளை, உங்களை அனைவருக்கும் ஆஹ் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே அஹ் இயற்கையில இருந்து நாங்கள் எந்த விதத்திலையும் வேறுபட்டு இருக்கையில, இயற்கைக்குள்ளதான் எங்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது. அஹ் இயற்கை எல்லாத்தையும் எங்களுக்கு சமைத்து தருகின்றது. இதிலே மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்தும் பொழுதுதான் அஹ் நிறைந்த பாதகங்களை நாங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு கருத்து என்னிடம் இருக்கின்றது. பாப்போம், எங்களுடைய இளம் பேச்சாளர்கள் தங்களுடைய கருத்துக்கள், தாங்கள் அறிந்தவைகள், தாங்கள் தேடியவைகள், தாங்கள் கற்றுக்கொண்டவைகளை கொண்டு இன்றைக்கு எவ்வாறு இந்த தளத்தை அலங்கரிக்கப் போகின்றார்கள் என்று நானும் ஆவலாகத்தான் இருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு இயற்கை ஆசான் என்ற வகையிலே தன்னுடைய கருத்துக்களை கொண்டு வந்திருக்கின்றார் சாதனா அவர்கள். சாதனா, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நான் வாதர வந்துள்ளேன். இயற்கை மனிதருக்கு ஆசான். பார்த்தீங்கன்னா இயற்கை வந்து உலகத்துக்கு நல்ல முக்கியம். ஏன்னா மனிதருக்கு இந்த பேலன்ஸும் லைஃப் சைக்கிளை சொல்லி கொடுக்க. நான் காட்டுல பார்த்தீங்கன்னா நான் காட்டுக்கு போகிறதுக்கு நல்ல உயிர் இருக்கும். பறவை எல்லாம் பாடுறோம் பாடம், அப்புறம் மரம் எல்லாம் குளிர்ச்சியா இருக்கும் பார்த்துருக்க. இது வந்து ஏன்னா அந்த பேலன்ஸ் இருக்கிற நாங்கள் பார்த்துங்க இந்த உணவு செயினுக்கு ஒரு சிங்கம் மான் சாப்பிட்றோம். இந்த மான் வந்து இருக்கிற புல்லு தான் சாப்பிட்றோம். இதே வந்து ஒரு பேலன்ஸ் கொடுக்கும் எங்களுக்கு. அப்புறம் இந்த இயற்கை வந்து எங்களுக்கு மனதுக்கு சொல்லி கொடுக்குற ஒரு பேலன்ஸ் வந்து முக்கியம். இந்த பேலன்ஸ் இல்லாட்டி எங்களுக்கு வந்து கணக்க பிரச்சனை உருவாக்கும். பார்த்துடுங்க, இந்த சிங்கம் வந்து அந்த மான் சாப்பிடாட்டி கணக்க மான் போயும், கணக்க மான் இருக்கும் சிங்கத்துக்கு விட. அப்புறம் அந்த மான் புல் சாப்பிடலைன்னா இப்படி கணக்கு பிரச்சனை இருக்கும். ரெண்டாவது சொல்லுவாரு, எங்களுக்கு இயற்கை வந்து அடாப்ஷன் எவல்யூஷன் வந்து காட்டுறேன். சரி, மிருகத்துக்கு ஒரு நல்ல கிளைமேட் வந்து சடன் சேஞ்ச் பண்ண வேணா அவங்க வந்து லீஃப் வரையும். அண்ட் then ஏன்னா அவங்க சீசனுக்கு பொறுத்தவே இருப்பேன். உதாரண உதாரணத்துக்கு ஒரு பூ வந்து வளர்றது, பூ வந்து சம்மர் டைம் தான் வளரும். ஏன்னா வின்டர் டைம்ல கணக்க வெயில் இருக்க மாட்டு. இப்படிதான் மிருகம் அண்ட் நேச்சர் எல்லாம் காட்டுற. அது வந்து மனிதருக்கு சொல்லி கொடுக்குற நீங்க அடாப்ட் போற. அப்புறம் மூணாவது சொல்ல வர்றேன், இயற்கை வந்து மனிதருக்கு பேஷன்ஸ் வந்து சொல்லி கொடுக்கும். நாங்கள் இப்போ வந்து உதா உதாரணத்துக்கு ஒரு சீட் எடுத்துக்கொள்வோம். ஒரு சீட் வந்து நட்டுக்க ஒரு நாள்ல வந்து வளர மாட்டேன். கொஞ்ச நாள் இருக்கும், பேஷன்ஸ் இருக்கும், அது வளர்ந்து பூ போட்டு நல்ல வடிவம் ஆக. இது பார்க்கறதுக்கு பூ மட்டும் இல்லை, நாங்க பார்க்குற ரிவர்ஸ், மவுண்டன்ஸ், அங்க இருக்க சுத்தி ஈகோ சிஸ்டம் ஃபுல்லா இப்படிதான் இருக்குது. இது மனிதருக்கு சொல்லிக் கொடுக்கும் பேஷன்ஸ் தான் வந்து எப்பயும் எங்களுக்கு வந்து நன்மை. ஸோ அதுதான் சொல்ல வர்றேன்.
நீங்கள் சாதனா கொடுக்கிறதுக்கு மன்னிக்க வேண்டும். ரிவர் வந்து எங்களுக்கு பேச அமைதியாக இருக்கிறது சொல்லித்தரதுன்னு ஒரு கருத்து சொல்றீங்க. எனக்கு அது விளங்கல, என்ன மாதிரி உங்களுக்கு அமைதியா இருங்கன்னு சொல்லி தர்றது எனக்கு ஒரு விளங்கப்படுத்துவீங்களா?
ரிவர் வந்து உருவாக்குறதுக்கு வந்து கன வருஷம் இருக்கு. நீங்க பாத்துவீங்க, ரிவர் வந்து தானா வர மாட்டேன். ரிவருக்கு வந்து நேச்சுரல் லைக் வெதரிங் ப்ரோசஸ் இருக்கு. நாங்கள் ஸ்கூல்ல லேர்ன் பண்ணுவோம். இதுக்கு வந்து கன வருஷம் இருக்கும் உருவாக்கு இந்த ரிவர். இந்த ரிவர் உருவாக்குறதுக்கு வந்து மனிதருக்கு பார்த்து விளங்கும். ஆஹ் இந்த லைக் அவங்க தெரிய வைக்கும் இயற்கை வந்து ஒரு லெசன் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு.
நன்றி சாதனா. ஆஹ் ஹர்ஷனா, இயற்கை வந்து எங்களுக்கு ஒரு நிரம்ப பாடங்களை கற்றுத் தருது, அதால அது ஒரு ஆசான் சொல்லி சாதனா தன்னுடைய கருத்துக்களை சொல்றா. இது உண்மையாகவே ஆசான் தானா, அல்லது நீங்கள் அதை என்னவாறு பார்க்கின்றீர்கள், அல்லது நீங்கள் அதை ஒரு அடிமையாக வைத்திருக்கிறீர்கள், இயற்கையை நீங்கள் ஒரு அடிமையாக பார்க்கின்றீர்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அனைவருக்கு அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு இயற்கை மனிதனுக்கு ஆசானா அடிமையா? நான் இயற்கை மனிதனுக்கு அடிமை என்று கூற வந்துள்ளேன். சாதனா சொன்ன சொன்னா தட் அந்த ஆறு கன கன நேரம் தேவை, கன நேரம் தேவை to to like to exist.
உருவாகிறதுக்கு.
Oh, அந்த நான் அது அது சரி, பட் நான் சொல்றேன் அந் even if அது அதோட கூட டைம் தேவை to to exist, கூட நேரம் தேவை to exist, நாங்கள் அந்த டேம்ஸ் அந்த டேம்ஸ் கட்டிடம் டேம்ஸ் கட்டிடம் அண்ட் அந்த டேம்ஸ் தண்ணியை எங்கெந்த விடுப்பு விடுப்புக்கிட்டு வக ஏற்றுவது பாதையை மனிதன் தான் கண்ட்ரோல் பண்றது. So so even even though அந்த um, ஆறு கன நேரம் தேவை, கன நேரம், it takes a long time to um like to create it, to uh to exist. Um நாங்கள் அந்த நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தேவை, கொஞ்சம் நேரம் தான் எங்களுக்கு தேவை to change it. So நான் சொல்லுறேன், அதை அதை நான் சொல்லுறேன், மனிதனுக்கு இயற்கை அடிமை. இது அது மாதிரி ப்ராபப்ளி நீங்கள் um, கேட்டது uh, probably about climate change and the global warming, அந்த ஏனங்கண்ட um, uh, இயற்கை uh, திருப்பி திருப்பி சேஞ்ச் பண்ணுறது, ஏன் கொஞ்சம் கொஞ்சம் ஏரியாவுக்கு ஹாட்டாக இருக்குது, கொஞ்சம் ஏரியாவுக்கு குளிராக இருக்குது, ஏன் அது கூட குளிராக இருக்குது, ஏன் மெல்ட் பண்ணுறது கொஞ்சம் ஐஸ் கேப்ஸ். நீங்கள் காக்க அந்த நியூஸில் இருக்கும் அந்த ஸ்கூலும் ஸ்கூல் அங்கே பள்ளியும் டீச் பண்ணுறது about climate change. And மனிதன் தான் இந்த climate change create பண்ணிட்டும். இது நல்ல விஷயம் இல்லை, ஒரு நல்ல விஷயம் இல்லை. பட் உண்மையா உண்மையாக நாங்கள் தான் அந்த கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ இது சொல்ற இது உங்களுக்கு டீச் பண்ணுறது that even though um even though that wait even though நாங்கள் uh, climate change climate uh, even though இயற்கை um, அந்த wait let me think. Okay. So இது ஸோ நாங்க தான் climate change create பண்ணிட்டோம். ஸோ நாங்க தான் எங்கண்ட இயற்கை சேஞ்ச் பண்ணுறோம். நாங்க எங்களண்ட எங்கண்ட கையுடன் தான் எங்கள் மனிதன் தான் எங்கண்ட இயற்கை கண்ட்ரோல் பண்றது. நாங்கள் தான் எப் இது ஏன் நாங்கள் தான் climate சேஞ்சுக்கு லைக் ரீசன், நாங்கள் தான் இது செய்யறது. பட் இருப்பினும் நாங்கள் சூரிய பேனல்கள் சூரிய பேனல்களை கண்டுபிடித்ததில் இயற்கைக்கும் உதவிக்கிறோம். ஸோ நாங்கள் எல்லாம் கூட கூட செய்யல, கொஞ்சம் நல்ல நல்ல திங்ஸ் நாங்கள் அங்க இந்த இயற்கைக்கு செய்யணும். ஸோ நான் சொல்றேன், நான் because of all of this நான் சொல்றேன் இயற்கை மனிதனுக்கு அடிமை. நன்றி, வணக்கம்.
நல்லது. நீ இயற்கையை நீங்கள் அடிமையாக வைத்திருக்கிறது தான் இன்றைக்கு மனிதர்கள் எல்லோரும் ஆர்வப்பட்டு கொண்டு முன்னோடியாக இருக்கின்றார்கள் என்றதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. என்று சொன்னா இயற்கை இயற்கையாகவே இருக்கிறது. அதை சிதைத்து சிதைத்து அதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு மனிதர்கள் முண்டியடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த செயற்கைகளையும் அஹ் கண்டுபிடிப்புகளையும் எத்தனையோ விதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து விட்டீர்கள், கட்டுப்படுத்தி விட்டீர்கள் இயற்கையை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி உங்களோட கட்டுப்பாட்டு கொண்ட இருக்கின்ற இயற்கையை இது என்ன சாதனைகளை புரிந்தீர்கள்? இப்ப நீங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவையோ அல்லது கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்குது, அதால நாங்க அவை ஒரு அடிமை, இயற்கை ஒரு அடிமை என்று திருப்பி சொல்றீங்க உங்களோட கருத்துல. அதுல இருந்து என்ன நன்மையை கண்டீர்கள்? நீங்கள் அடிமைத்தனப்படுத்தி விட்டு இந்த இயற்கையை அதுல என்ன சுகத்தை கண்டீர்கள்? என்னென்ன விஷயங்களை நீங்க ப- பாக்குறீங்க? என்ன நன்மை இருக்குது?
Um, கொஞ்சம் திருப்பி சொல்லலாமா கொஞ்சம்?
இப்ப நீங்கள் இயற்கையை கட்டுப்படுத்தி விட்டீர்கள். இப்ப இயற்கை உங்களுக்கு அடிமை என்று சொல்லுகின்றீர்கள்.
ஓ
மனிதர்களுக்கு இயற்கை வந்து ஒரு அடிமை. அதால நீங்க என்ன நன்மைகளை பார்க்கின்றீர்கள்? என்ன பெனிஃபிட் இருக்கு உங்களுக்கு அதுல?
ஓ um, இயற்கை அஹ், அந் இயற்கைக்கு தான் அந்த பொருள்கள் அஹ், இருக்குது. ஸோ இயற்கை அந்த சூரியன் பேனலுக்கு எக்ஸாம்பிளா யூஸ் பண்ணலாம். அஹ், சூரியன் ரேஸ் தான் அஹ், அதோட மேக் பண்றது, அந்த எலக்ட்ரிசிட்டி கிரியேட் பண்றது. ஸோ அந்த இயற் மனிதன் wait, இயற்கை இல்லாமலா நாங்கள் அந்த சோல அந்த சூரிய பேனல்களை um, செய்ய முடியாது. அந்த um, and also இயற் அஹ், தனியா இயற் இயற்கை தனியா ஒ- ஒன்றும் செய்ய முடியாது. அங்- இயற்கை அந்த பொருள்கள் எங்களுக்கு கொடுத்தது. And நாங்கள் அந்த பொருள் பொருள்களுடன் அஹ், சாமான் செய்யறது, அந்த டெக்னாலஜி கிரியேட் பண்றது, நாங்கள் அஹ், புதுசா ஃபைண்டிங், புதுசா அஹ், புதுசா இன்வென்ஷன்ஸ் கிரியேட் பண்றது, புதுசா டிஸ்கவரி செய்யறது. ஸோ அதுதான் உங்களோட கேள்விக்கு எந்த ஆன்சர்.
உம் ஏதாவது கண்டுபிடிப்புகளை செய்து அப்ப நீங்க மின்சாரங்களை உற்பத்தி செய்து கூட நீங்க கொடுக்குறீங்க. அதால உங்களோட கண்டுபிடிப்புகள் வந்து இயற்கையை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற ஒரு பெனிஃபிட் சொல்றீங்களா, அப்படித்தானே?
ஓ.
ஓகே சாதனா, அப்ப இவைகள் எல்லாம் உண்மையிலே உண்மைதானா அல்லது ஒரு மாயையா? மாயை என்றால் இது உண்மை போல இருக்கும், சரி போல இருக்கும், ஆனால் அதுல பிழைகள் இருக்கின்றது. அப்படி ஒரு கருத்தா நீங்கள் பார்க்கின்றீர்கள்? இதை எவ்வாறு நீங்கள் பார்க்கின்றீர்கள் சாதனா?
எது தரப்பு சொல்லுறையும் இந்த இயற்கை வந்து தனியா எங்களுக்கு வந்து கொடுக்குறீங்க இல்லை. ஆனா இது வந்து நிச்சயமா ஒரு பொய். ஏன்னா நீங்க பாக்குறீங்க, மனிதர் வந்து எப்படி மூச்சு எடுக்கிறோம்? இந்த ஆக்சிஜன் தான். இந்த ஆக்சிஜன் எங்கிருந்து வர்ற? மரத்துல தான் எங்களுக்கு கொடுக்க இந்த ஆக்சிஜன் எங்களுக்கு வாழ்றதுக்கு. அப்புறம் இந்த மழை, காத்து எல்லாம் எங்களுக்கு தேவை. எல்லாம் எப்படி வந்து இயற்கையில தான் வர்ற. இப்ப என்ன சொன்னீங்கன்னா மழை இல்லாம ஆக்சிஜன் இல்லாம இந்த மனிதர் பாப்புலேஷனே கூட இருக்கவே மாட்டேன். ஆனா நிச்சயமா மனிதர் வந்து இயற்கை மனிதருக்கு ஆசான் தான். வேற என்னன்னா இந்த இயற்கை வந்து மனிதருக்கு ரெசிலியன்ஸ் சொல்லி கொடுக்குது. ரெசிலியன்ஸ்னா நாங்க எப்பயும் வந்து எங்களுக்கு கூட நடக்குனாங்க நாங்க ஸ்ட்ராங்கா இருப்போம். ஏன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் சவுத் அமெரிக்கால ஒரு பெரிய வேர்ல்ட் வைல்ட் ஃபயர் இருந்தது. கணக்கு அந்த ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள கணக்கு வந்து மரத்து எல்லாம் எரிஞ்சுக்கிறேன். Eighty five point nine million hectares வந்து எரிஞ்சுக்கிறேன். இதுக்கு வந்து தவிர அந்த மண்ணுக்கு இருக்கிற அந்த ஸ்ப்ரவுட்ஸ், அந்த லைக் பூகள், சீட்ஸ் எல்லாம் அந்த சோயில வச்சு வெளியே வந்திருக்கிற அது வந்து இப்போ ஒரு புது ஈகோ சிஸ்டம் மாதிரி வள வளர்ந்து கொண்டு இருக்கிற. இது வந்து மனதில் காட்டுற எவ்வளவு கஷ்டம் இருந்ததுன்னா நாங்க சில் வந்து அதுக்கு விட்டு வெளியே போவோம். அதுதான் கண்டிப்பா ஆசான் தான் இருக்கும் இயற்கை எங்களுக்கு.
அப்ப இயற்கையில என்னத்தை நாங்கள் விளைவிச்சென்றாலும் அதனுடைய அறுவடையை நாங்கள் எடுத்தே ஆக வேண்டும் என்றதை இயற்கை வந்து ஆஹ் அமைதியாகவும் அழகாகவும் சொல்லி தந்துவிடும். அதையும் நாங்கள் கேட்க இல்லை என்று சொன்னா ஒரு கடிம ஒரு கடினமான ஆசானாகவும் அது எங்களுக்கு சொல்லி தந்துடும். உதாரணமாக அஹ் கர்ஷனா சொல்லியிருந்தார், அணைக்கட்டுகளை போட்டு நாங்கள் கட்டுப்படுத்துறோம் என்று சொல்லி, அது எங்கட கைக்குள்ள தான் இருக்குன்னு சொல்லி ஒரு வசனத்தை சொல்லியிருந்தீங்களே என்ன கர்ஷனா? ஓகே, இப்ப நீங்க அணைக்கட்டுகளை கட்டுறீங்கள், அந்த கட்டுப்படுத்தல் மூலம் என்ன அது நன்மையை அளித்ததா அல்ல தீமைகளை உண்டாக்குகின்றதா?